ஒரு பக்கம் லேப்டாப்பை ஓப்பன் பண்ணுற முயற்சியில் prakash, பத்திரம் கிடைக்கலையேங்கிற கன்ஃபியூஸில் gayathri. இப்போது கிட்டத்தட்ட prakash gayathriயோட அடுத்தடுத்த மூவ்களையும் லேப்டாப்பில் என்ன விஷயம் இருக்குங்கிறதையும் கெஸ் பண்ணிட்டாலும் அவர் மூலப்பத்திரத்தை எங்கேன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் நிறையவே போராட வேண்டி இருக்கும். gayathriக்கு பத்திரம் போக்கு காட்டிட்டு இருந்தாலும் ஒரு கதவு மூடினா இன்னொரு கதவு திறக்குங்கிற பழமொழி மாதிரி அடுத்த வாய்ப்பும் gayathriக்கு வந்தாச்சு. ஆனால் அந்த வாய்ப்பு gayathriக்கு உதவுமா அல்லது ஏதும் புதிய சிக்கலை கொண்டு வருமா? ஒன்று, nambi வீடியோவை gayathriக்கு முன்னாடி யாரோ பார்த்து பத்திரத்தை எடுத்திருக்கணும். இல்லை nambi உயிரோடு இருந்தப்பவே பத்திரம் வேறு யார் கைக்கோ போயிருக்கணும். gayathri கிட்ட இவ்வளவு தைரியமாக டீல் பேசுகிற அளவுக்கு இப்போது நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க யாரும் இல்லை. அப்போது ஃபோனில் பேசின முகமூடி யார்? அந்த முகமூடி பெண்குரல் கேட்ட 100 பவுன் தங்கத்தை கொடுக்க nambi பணம் தான் gayathriக்கு உதவணும். ஆனால் அதுக்கும் ஆப்பு வைக்க prakash பிளான் போட்டுட்டாரு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை கீழே உள்ள பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.